சரி பார்த்துட்டிங்கன்னா பாக்கியாவும் கோபியும் எப்படியான ஒன்று சேர்த்து வச்சிடலான்னு கோபி கிட்ட ஃபஸ்ட்டு கன்வின்ஸ் பண்ணுறாங்க. கோபியுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு பாக்கியா கூட கேளுமா, அவங்க சம்மதம் சொன்னால் எனக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிடா நான் கோபி பாக்கியை சமாளிக்கிறதெல்லாம் என் பொறுப்பு, உனக்கு ஓகே தானே அப்படின்னு கேட்க, சரிம்மா எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பாடா ஒரு வழியாக சமாளிச்சிட்டு இல்லை, நான் இனிமேல் பாக்கியை எப்படியா நான் சமாளிச்சிடறேன், அது நேரம் காலம் பார்த்து தான் பேசணும், நான் பேசி சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலைல செல்லினும் எலினும் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வர வச்சு தன்னோட எண்ணத்தை வந்து சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எலி ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன பாட்டி பேசுகிறீங்க, அப்பாவை கூட திருப்பி அம்மாவை சேர்த்து வைக்கிறீங்களா, அம்மாவுக்கு ஒரு துணை வேணும்னா நானே ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அப்படி இல்லைன்னா அவங்களே யாருக்கு வேணாலும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஆனால் வந்து திருப்பி அந்த ஆள் கூட சேர்த்து வைக்கணுன்ற எண்ணமே இதோட விட்டுருங்க, அம்மாவை ஏமாற்றி டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு இப்போ திருப்பியும் அப்பா கூட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு கொஞ்சமான அறிவு இருக்கா அப்படின்னு சொல்ல, ஏய் அதெல்லாம் சரிதான்டா, பழசை ஏன்டா நீ நினச்சி பார்க்குற, இப்போ அவன் திருந்தி புது மனுஷனாக இருக்கான், அவனுமே வந்துட்டு எத்தனையோ முறை தான் செஞ்ச தப்பை உணர்ந்து உணர்ந்துட்டான், அப்படி இருக்கும்போது அவங்க கூட ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தானே நியாயம், இத்தனை வருஷம் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க, இடையில போய் வந்துட்டு ராதிகா ஏதோ கொஞ்ச நாள் வந்து அவங்க கூட வாழ்க்கையில் வந்துட்டு போயிட்டா, அவனுமே வந்துட்டு வந்தது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியோட அருமையை புரிய வைக்கிறதுக்கு தான் ராதிகா இடையில வந்ததா நான் நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா கோபி திருந்தி இப்போ நல்ல மனுஷனாக இருக்கான், அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தானே முறை, அவங்க என்னதான் இருந்தாலும் வந்து புருஷன் பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரி பாட்டி நான் ஒத்துட்டாலுமே வந்து அம்மா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, அம்மா ஒத்துட்டா உங்களுக்கு எல்லாருக்கும் ஓகே தானே அப்படின்னு சொல்ல, சரி ஃபஸ்ட்டு அம்மா ஒத்துட்டா அதுக்கப்புறம் பேசல அப்படின்னு சொல்ல, டேய் பாக்கியாவை கன்வின்ஸ் பண்ணுறது ஏ பொறுப்பு, நீங்கள் எனக்கு துணையாக மட்டும் இல்லைங்க, அவளை எப்படியான சம்மதிக்க வச்சு திருப்பி பழைய மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து ஒன்றும் சந்தோஷமாக இருக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி அது ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. பாக்கியாவும் கோபியும் ஒன்றா நினைச்சாங்களேன்றதை நான் பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.